குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவற்கொடி வேலவன் துணை. ஜோதிடர் தீபலிங்கம். இந்த வருடம் ஆங்கில வருட பிறப்பு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்து. இந்த வருடம் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது? இந்த ஆங்கில வருட பிறர் மேசராசிக்காரர்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மைகளையும் லாபங்களையும் சிறு சிறு சங்கட்டங்களையும் எப்படி தாண்டி செல்கிறது, எப்படி அவர்கள் அதை கடந்து செல்வார்கள், எந்த மாதிரியான சூழ்நிலைகளை அவரை சுற்றி உருவாக்கும் என்பதை பற்றின தெளிவான ஒரு பதிவு. இந்த வருட லக்கண புள்ளி பிரசன்ன லக்கண புள்ளி ஹஸ்தத்தில் விழுந்துள்ளது. அது நாலாம் அதிபதியின் சாரத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்துள்ளது. அப்போ இதுவரைக்கும் சொந்த வீடு கிடைக்கல அப்படின்னு போராடிட்டு இருந்த மேச ராசிக்காரங்களுக்கு புதுசாக சொந்த வீடு அமையும் வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இல்லை வீட்டில் ஆல்ட்ரேஷன் வேலை பண்ண முடியல, நான் ஏற்கனவே வீடு வச்சுருக்கிறேன், என்னால் வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண முடியலன்னு சொல்கிற மேச ராசிக்காரர்களுக்கு புதுவிதமான ஆல்ட்ரேஷன் முயற்சி கைகூடும். வீடு கட்டுவதற்கு லோன் தடையாக இருந்ததுலாம் இப்போ அந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஆகும்னு அர்த்தம். இப்போ அந்த லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி பாதகத்தில் இருப்பதால் கூட்டு தொழில் செய்வதன் மூலம் கவனம் தேவை. கூட்டாளிகளுடன் தொழில் செய்வது கொஞ்சம் கவனமாக யோசனை பண்ணி பண்ணணும். இப்போ லக்கணம் அந்த அந்த இந்த வருடம் பிறந்த சந்திரனன் நட்சத்திர நாயகன் அவர் சந்திரன், அவர் போய் தனுசில் ஆட்சியாக இருக்கார். அப்போ நாலாம் அதிபதி ஒம்போதில் பாக்கியத்தில் இருக்குது. இது வரைக்கும் குழந்தை இல்லாத பெண்கள் கண்டிப்பாக தாய்மை அடைவார்கள். இப்போ குழந்தை இல்லைங்க எனக்கு மேசராசி, எனக்கு இது வரைக்கும் குழந்தை கிடைக்கல, குழந்தை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குழந்தைக்கான ஒரு முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அதன்படி தான் வேலை செஞ்சிட்ருக்கு. அப்போ புதுசாக கோச்சார கிரகங்கள் ஏதாவது மாறுதான்னா, ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கிறாரு. குரு தன்னோட அஞ்சாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். அங்கே ஆறுலேயே ஏற்கனவே கேது இருக்குது. அந்த கேது இந்த ராசியில் கம்முன்னு அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ற ஒரு மூணு மாத காலம் அந்த வேலை சார்ந்து தடை தாமதம் இருந்தாலும் அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுவார். இப்போ மேசராசிக்காரங்களுக்கு நாலாம் இடம் சிறப்பாக இயங்கும் காலம், நாலாம் அதிபதி பாக்கியத்தில். அப்போ எப்படி இருக்குது? நாலாம் அதிபதி பாக்கியத்தில் இருக்கும்போது நாம் ஏற்கனவே சொன்னது தான், நாலாம் அதிபதி பாக்கியத்தில் இருப்பதால் சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டு. தந்தை சொத்தில் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை தீரும் காலம்னு அர்த்தம். உயர்கல்வி படிப்பதற்குண்டான படிக்கிற வயசு குழந்தைகளாக இருந்தால் உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் வெற்றி அடையும். மனைவிக்கு மட்டும் சிறு சிறு தொந்தரவுகள், உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டுருக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இல்லை. அது அவங்க சுய ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் நடக்கும். சின்ன சின்ன உடம்பு தொந்தரவு, செலவுகள் அதிகரிக்கும். வேறு ஒன்றும் மேசத்தை பெருசாக பாதிச்சிறது போகிறது கிடையாது. ஆனால் மேசராசிக்கு இந்த வருடம் மிக மிக அற்புதமான ஒரு காலம். மேச ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேசத்தின் அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக சென்றடைவார்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த குழந்தைங்க மேலே டென்ஷன் ஆகிறதெல்லாம் கம்பல்சரி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிள்ளைங்க மேலே ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும். குழந்தைகளால் ஒரு என்னென்னா நிம்மதி இல்லாமல் போகாது. நம்ம சொல்கிறபடி அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு ஒரு நிம்மதியற்ற சூழல் உருவாகும். மேசத்துக்கு வரும் வருடம் சிறப்பான வருடம். இன்னும் தெளிவாக பார்க்கணும்னா அவங்கவுங்க சுய ஜாதக ஆய்வில்.